பாங்காக் நகரம் நடுங்கியது. 33 மாடி கட்டிடம் நொடிகளில் சரிந்தது. மியான்மர் மண்டலே பகுதியில் ஏற்பட்ட 7.7 ரிக்டர் அளவிலான பூகம்பம் தாய்லாந்தை உலுக்கியது. பாங்காக் நகரில் கட்டுமான பணியில் இருந்த 33 மாடி கட்டிடம் சரிந்து விபரீதம். 6 பேர் உயிரிழப்பு, 22 பேர் காயம், 101 பேர் காணாமல் போன நிலையில் தேடுதல் பணி தீவிரம். மியான்மரில் 144 பேர் உயிரிழப்பு, 730 பேர் காயம். சீனாவின் யுனான், சிச்சுவான் மாகாணங்கள் வரை தாக்கம். பல நாடுகளின் மீட்பு குழுக்கள் களத்தில் இறங்கி பணியாற்றி வருகின்றனர். இயற்கையின் சக்தியை உணர்த்தும் இந்த பேரழிவு நம் கட்டுமான திட்டங்களில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது.
หนูเวียนหัวแล้วเนี่ย
ตึกถล่มมาแล้ว